அதெல்லாம் இருக்கட்டும்.
சரிங்க.
நீங்க யாரு?
அடடே, இப்ப வந்து இவ்வளவு நேரம் நான் உங்களுக்கு கேட்டேன், நீங்க அதனால நீங்க எங்க விசாரிக்கிறீங்க?
ஆ ஆ ஆமா,
அண்ணா எங்களை பார்த்த தெரியாத ஆளுங்களே கிடையாதுண்ணா.
எப்படி
தெரியாத ஆளுன்னா எங்க பூஜை பாடுறா நல்லா தெரியும்.
மூஞ்சா?
ஆமாங்க.
அட அவனா நீ?
யாருங்க?
ஆ, பிப்பல் அடிக்கிறவனா?
இப்ப ஐயோ இல்லைங்க, அதாவது எங்களை சுருக்கமா சொன்னா கூப்பிட்டா எங்களை கூத்தாடின்னு கூப்பிடுவாங்க.
ஆ,
அது போறா அங்க போறா அப்படி பாரு கூத்தாடி.
அட அட கூலத்தாடி.
கூலத்தாடி இல்ல நீளத்தாடி இல்லையா, நட்டுவர்கள் தாங்க.
ஓ நட்டவரா?
ஆமாங்க.
என்ன குச்சி கிழக்கா கரும்பா பயிரா?
அது இல்லைங்க, அரிதாதர்கள்.
ஆ, அட நரி குறவு மூடு.
நரிக்குறவங்க கூட.
ஆ,
ஆனா அது கூட இல்லைங்க, அதான் இவங்க தெரியுமா தெரியாதா?
எவங்க?
அதாவது சங்கீத வித்வான்கள்.
அட சங்கிலி வித்தவனா?
ஆமாங்க, தெரு தெருவா நாய் சங்கீதம் வித்துட்டு இருக்கிறேங்க. ஓய்க்கு அரைஞ்சனை வச்சுக்க அப்படியே.
சங்கிலி வித்தவங்கிற?
ஆ அது இல்லைங்க, தட்டு வீணை பிள்ளைகள்.
ஆ, ஏன் உங்க அம்மா ஊர்ல வித்துட்டாளா?
ஏய் சாட்டை வாங்கி அடிச்சு.
தட்டுவாணிகளை போக சொல்லி.
அப்படி இல்லைங்க, என்னங்க எது சொன்னாலும் தப்பு தப்பா.
யாருப்பா நீ?
ஆனா கூத்தாடின்னு உங்களுக்கு புரியல.
ஆஹா,
அதாவதுங்க உங்க ஊர்ல நோபி நொடி எல்லாம் போடுவாங்களா?
ஏன்னா வருஷம் வருஷம் நோய் போடுவோம்.
அதாவதுங்க நோபி எல்லாம் போட்டா சரிங்க, நிகழ்ச்சி பகல்ல என்னென்ன நிகழ்ச்சி நடக்கும் உங்க ஊர்ல?
ஆ, கெடா வெட்டும் பொங்க வைப்போம்.
அதெல்லாம் முடிஞ்ச பிறகு நைட்டு இரவு நிகழ்ச்சி இந்த மாதிரி நேரத்துல
ராத்திரியில ராத்திரியில மவளக்கு எடுப்போம்.
யார் மகள?
மாவிளக்கு.
மாவிளக்கா?
ஆ
அடா இது மாவிளக்கெல்லாம் முடிஞ்ச பிறகுங்க அடுத்தபடியாக.
ஆ, ஆனா இரவு நேரங்களில் பதினோரு மணிக்கு மேல எங்க ஊர்ல நோய் போட்டா பத்து பதினோரு மணிக்கு மேல இப்படி டேச்சை போட்டு லைட்டை கட்டி ஜனங்களை மாதிரி உட்காந்து வச்சு அந்த டேச்சுக்குள்ள நிகழ்ச்சி ஆர்கெஸ்ட்ரா விடுவோம்.
ஆமாங்க, போட்டா போட்டி கட்டி உட்கார வச்சு ஆர்கெஸ்ட்ரா கிடைக்கலா?
கிடைக்கல ஆடல் பாடல், ரிக்கா டான்ஸ், குறவும் குறத்தி,
அது கிடைக்கல. சிக்கன் அரிசி கிடைக்கல. குறவு குறவு கூட்டி போயிட்டான்.
கரகாட்டம், நையாண்டி செட்டு விடுவோம்.
காது கிடைக்கல வச்சுக்கோங்க. நையான் சட்டி கிடைக்கல.
அது கிடைக்கல சிக்கு மூலம், அது கிடைக்கல உருமி, அதுவும் கிடைக்கல இப்படி ரெண்டு குச்சி நட்டு ஆ இப்படி குறு குச்சி கட்டி அதுல திரையை கட்டி திரைப்படம் ஓட்டுவோம்.
சிக்கு போன சிக்கல வச்சுக்கோ. உரிமை கிடைக்கல. இப்ப வந்தீங்க. அதே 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 எவ்வளவு எகத்தாளமா பேசிட்டு இருக்கா அப்படி. ஏங்க திரைப்படம் அந்த அந்த திரை கூட கிழிஞ்சிருக்கலாம்.
அது கிடைக்கல டிவி எடுத்துட்டு டெக்காத போட்டு விடுவோம்.
தெக்கு போனா வெடிச்சு போயிருக்குங்க.
அது கிடைக்கல ஆளுக்கு ஒரு கோட்டை அடிச்சுட்டு சண்டை பண்ணிக்கிட்டு மண்டையை உடைச்சிக்கிட்டு அடுத்த வருஷம் நோம்பி வர கேசல கூட நடந்துக்கிட்டு இருந்தா.
அடடா, இது பாருங்க, இது எல்லா ஊர்லயும் இதாங்க மத மத நடந்துட்டு இருக்குது.
ஆ
அதாவது இங்க உங்க ஊர்ல எப்படிங்க, பக்கத்து ஊர்ல பாரு நோய் போடுறாங்க, அங்க என்ன நிகழ்ச்சி?
ஆ ஆமா, அட அந்த கூத்து வைப்பாங்க.
அடாடாட, அந்த கூத்தாடி நாங்க தாங்க வாடி நான் தாங்க.
அட பாவி, கூத்துக்காரங்களா தெருக்கூத்தாரங்களா?
ஆமாங்க.
ஏ நீங்க நல்லா இருப்பீங்களாடா?
ஏங்க
ஏ நீங்க உருப்படுவீங்களா? ஏ நீங்க நாசமா போயிருங்க, ஏ குட்டிச்சவர போயிருங்க.
இல்ல அடிக்க கூடாது. யார சாவ வச்சுட்டு இருக்கிறா?
இல்லப்பா, அவளை ஒரு அங்கலாப்பு.
அங்கெல்லாம் நாங்க என்னையா பாவம் பண்ணோம்?
இல்ல தம்பி, உங்களை ஆர்வத்துல எங்கெங்க தேடுறது?
எங்க தேடுறீங்க?
இல்லாத ஊர்ல தேடிட்டு வர்றேன்.
இல்லாத ஊர்ல என்ன மயில்கிறா கிடைக்கிற, இருக்கிற ஊர்ல தேடணும்.
இல்லப்பா, இருக்கிறது தெரியாம எங்க ஊர்ல அம்மனை திருவிழா போட்டுக்கிறோம்.
ஆ சொல்லுங்க. அம்மன் திருவிழா பாரு, நிறைய கூட்டம் வந்திருக்குமே. இதெல்லாம் முடிச்சு போட்டு
எதுக்கு?
ஆ
கூட்டம் இதை விட அதிகமா வந்திருக்குங்க.
அம்மன் கோயில் திருவிழா.
ஆனா மாரியம்மன் காளியம்மன் இந்த மாதிரி மாரியம்மன் திருவிழா சரி கட்டிடலாம்.
கூத்து கட்டணும். உங்களுக்கு எத்தனை கூத்து தெரியும்?
நாங்க பாருங்க ஒரு முன்னூறு நைட் நாடகம் ஆடுவோம் பாருங்க.
என்னென்ன கதை தெரியும்?
அர்ஜுன ஆ ஆ பாருங்க, நீங்க கணக்கு விடாத கேளுங்க, நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டே இருப்பேன்.
ஏய், என்கிட்ட ஏமாத்த கூடாது, கரெக்டா சொல்லணும். என்ன? ஆ ஆ சொல்லு.
நீங்க பாருங்க பாருங்க.
ஆ
அர்ஜுன் தௌசி, நல்ல தங்கா, சித்திரமலை ஒட்ட நாடகம், அதான் மாடுபிடி சண்டை, பப்பரவான சண்டை, அனுபவிச்ச அரவா சண்டை, பதினெட்டாம் போர்களும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னங்க
ஏ, நீ சொல்றதே ஆணு கேக்குறேன்.
ஆ கேட்க கூடாதுங்க, கணக்கு பிடிக்கணுங்க.
எப்படி?
ஒன்னொன்னா நான் சொல்ல சொல்ல ஒன்னொன்னா பிடிக்கணும், ஒன்னொன்னா பிடிக்கணும்.
ஆ அட ஒண்ணு ஒன்னா பிடிக்கணும். சரி சொல்லு.
பாருங்க, அர்ஜுன் தௌசி, நல்லதங்கா, சித்திரமலை ஒட்ட நாடகம், மாத்தாந்தாய் கொடை, பப்பரவான சண்டை, அனுபவிச்ச அரவா சண்டை.
ஆ ஒன்னு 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 ஒன்னு.
ஏன் லூசா?
யார் லூசு? நீ லூசா நான் லூசாடா?
ஏய் ஒண்ணு கணக்கு ஒண்ணு
நீ தானே நீ தானே ஒண்ணு ஒன்னா பிடிக்க சொன்ன.
ஒண்ணு ஒண்ணு அப்படி இல்லையா? அப்படி இல்ல, ஒண்ணு ரெண்டு மூணு சொல்லிட்டு போக முடியா?
அடா ஒன்னு ரெண்டு மூணு,
எங்க கூட்டு வந்துட்டீங்க?
அடா ஒன்னு ரெண்டு மூணுன்னு சொல்லிக்கிட்டு போகணும்.
ஆமா பாருங்க, அர்ஜுன் தௌசி, நல்லதங்கா, மாடுபிடி சண்டை, பப்பரவான சண்டை, மயில்ராமன் சண்டை.
ஆ சொல்லு. ஒன்னு ரெண்டு மூணு ஒன்னு ரெண்டு மூணு ஒன்னு ரெண்டு மூணு ஒன்னு ரெண்டு மூணு
ஏய் யாயா உசுர எடுக்கிற?
ஒன்னு ரெண்டு மூணு. அப்பா
உங்கள்கிட்ட பேசி பேசி பாதி உயிர் போகுது.
ஏய், நீ தானே ஒன்னு ரெண்டு மூணு சொல்லிக்கிட்டே போகணும்.
சொல்லிட்டே போனாங்க, போயிரு போயிடாத, அங்க நடு ரோடுக்கான போயிடாத. English
ஆமா
one two three four five.
அப்படியா? அப்படி சொல்லு. இப்ப சொல்லு.
கரெக்டா சொல்லுங்க. பாருங்க, அர்ஜுன் தௌசி, நல்ல தங்கா, மாடுபிடி சண்டை, பப்பரவான் சண்டை, அனுபவிச்சு அரவான் சண்டை.
One two three four five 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 one two three four five.
அப்படியே ஊன்னு வச்சுக்க. அப்படியே என்ன போர் பைப்பு அமுக்கு பைப்புன்னு
அப்படி எத்தனை கூத்து தெரியும்?
இத்தனை கூத்துறாங்களா ஆடுவங்கடா.
அதை விட்டுரு, ஒரு கூத்துல பாடு.
சரி,
பத்தியான கதை என்ன இருக்கு?
அதாவதுங்க பத்தியா இருக்காதீங்களா?
ஆ
அதாவது ஆடாத அருகூத்தாடினால அர்ஜுனனி தௌசண்ட் ஆடுங்க, பத்தியாண்டு ஆடுங்க.
சரி.
அதாவது அதெல்லாம் அதிகமா செலவாகும், உங்களால சமாளிக்க முடியாதுங்க.
ஏய், அது ஏன் புட்டு போனாலும் கவலை இல்லை.
உன் புட்டு அது அழுகி போன புட்டு வச்சு நான் என்ன பண்றது?
இல்ல ஏன் புட்டு போனாலும் கவலை இல்லை.
சரிங்க.
நீங்க அதை பத்தி கவலைப்படாத தம்பி.
ஏங்க அவ்வளவு பெரிய பணக்காரனா நீங்க?
பணக்காரனா? டேய், எங்க ஊர்ல நூத்தி இருபது வீடு எங்க பாட்டன் காலத்துல.
ஆட்ட காலத்துல நூத்தி இருபது வீடு வீரமணியா?
ஆமா, பாட்டன் காலத்துல நூத்தி இருபது வீடு.
அப்ப நூத்தி இருபதுன்னா உங்க தலைமுறைக்கான எத்தனை ஊடு இருந்திருக்கு?
எங்க பாட்டன் காலத்துல எங்க அப்பன் கரும்பு கருத்தா வந்தான்.
கரும்பு கர்த்தாவா தரும்பு கர்த்தாவா?
கரும்பு கருத்தா. எங்க அப்பன் வந்த உடனே நூத்தி இருபது வீடு அறுபது வீடு பண்ணாரு.
ஏங்க இந்த அறுபது எங்க போச்சு?
இல்ல பால சிக்கனம் பண்றது.
உங்க அப்ப வந்து பாட்டு காலத்துல நூத்தி இருபது வீடு.
வரி குறைக்கணும் இல்ல. ஆ
அதுக்கு அடுத்து உங்க அப்பா நிர்வாணத்துல வந்தாரு.
ஆ
அவரு வந்த உடனே அறுபது வீடு ஆச்சு.
ஆமா, எங்க அப்பா பண்ற நிர்வாணம் சரியில்லை.
அப்ப அறுபது வீடுல எத்தனை வீடு இருக்குதுங்க? நிர்வாணம் சரியில்லை.
நான் வந்தேன், இப்ப நான் தான் நிர்வாண தலைவர்.
நிர்வாணம் கோமணம் கட்டுவீங்களா இல்லையா? அம்மனத்தோட வருவீங்களா?
ஏ நிர்வாக தலைவர்.
நிர்வாகம்.
ஆ எங்க அப்பா இப்ப நான் வந்த உடனே
நீங்க வந்த உடனே நிறைய தலைக்கட்டு அதிகமா இருக்குமே.
அறுபது வீடு இருபது வீடு பண்ணேன்.
அறுபது வீடு இருபது வீடா? ஏனா இந்த நாற்பது வீடு எங்க போச்சு?
ஆ எல்லாம் போ பஞ்சமலைக்கு போயிட்டாங்க.
ஆ சரி, அந்த இருபது வீட்டுல வரிதான் எவ்வளவு வைப்பீங்க?
அந்த இருபது வீட்டுல இருபது வீட்டுல அஞ்சு வீடு வரி கிடையாது, வரி கிடையாது.
அஞ்சு வீடு அஞ்சு வீடு அந்த அஞ்சு வீடு இருபது வீட்டுல அஞ்சு வீடு யார் யார் வீடு?
பதினஞ்சு வீடு மட்டும் தான் வரி, அஞ்சு வீடு வரி கிடையாது.
ஆ ஏ உங்களுக்கு ஒண்ணு மாமனாரு, உங்க அப்பா வீடு, கொழுந்தியா வீடு.
எங்க வீடு, எங்க மாமனார் வீடு, எங்க அப்பன் வீடு, எங்க கொழுந்தியா வீடு, எங்க நங்கையா வீடு.
ஏங்க உங்க கொழுந்தியா நங்கையால பக்கத்துக்கு பக்கத்துல குடியிருக்காங்களா? பரவாயில்ல அவசரத்துக்கு. ஆ சரிங்க.
பதினஞ்சு வீடு தான் வரி.
ஆ மரியாதைங்க.
வீட்டு மேல வரி எவ்வளவு? இருபத்தஞ்சு ரூபா,
என்ன மயிருக்கு இருபத்தஞ்சு ரூபாண்ணா?
இருபத்தி ஆயிரம்.
இருபத்தஞ்சு ஆயிரம். என்ன மயிருக்கு இந்த ஊர்ல குடியிருக்கா வேண்டாம்.
இல்ல தம்பி, அந்த அளவு ஒரு நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏய் தம்பி, என்னை பத்தி உனக்கு தெரியாது. கூத்தாடிக்கு துளவரத்துக்கு மட்டும் இது வரையும் இருபதாயிரம் செலவு பண்ணிட்டேன்.
தொலைவரத்துக்கு மட்டும் ஆ வர்றோம். கூத்தாடி தொலைவரத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறான்னா கூத்தாடிக்கு எவ்வளவு கொடுப்பாரு? எவ்வளவு? ஏன்னா அப்ப கூத்தாடிக்கு எப்படி ஒரு ஐம்பது ஒரு லட்சம் ரூபாய் பக்கமா இருக்கா?
கூத்தாடிகளுக்கு ஒரு ஏழாயிரம் தரலான்னு இருக்கிறேன்.
எங்களப்பா என் வாயை கிண்டாத நல்ல சுருக்கு சுருன்னு கேட்டு போடுவேன். ஏயா கூத்தாடி தொலைவரத்துக்கு இருபதாயிரம் ரூபா, கூத்த ஆடுற விடி விடி கஷ்டப்பட்டு பாஞ்சு பேர் இருபது பேர் வந்து ஆடுறான்.
ஏன்னா வீட்டுல புலம்பு கெடுத்துட்டு போய் இப்போ துளவரம் இல்லை கூத்தாடிக்கல, அதுக்கு யார் தர்றது?
ஓ இப்ப நாங்க தான் தரணும் மாட்டிருக்குது.
அதனால சரி போகட்டும்.
ஆ சரிங்க.
இன்னைக்கு என்ன கூத்தாடுறீங்க?
அடாடாடா பத்தாயிரம் கடை வாங்க அத்தனை தௌசண்ட் ஆனைங்க.
பக்தியான கதை என்ன இருக்கு? அதுல ஒண்ணு பாடு.
பாடுங்க பாடுங்க.